பள்ளி வளாகத்தில் காவல்துறை காவலர் ஒருவர் மது அருந்திய வீடியோ வைரலான நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தொகுதியில் உள்ள ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காவலர் ஒருவர் நண்பர்களுடன் மது அருந்திய வீடியோ வைரலான நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை காலம் தாழ்த்துவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் புகார் தெரிவித்திருக்கின்றனர். இந்திய மாணவர் சங்க திருச்சி மாவட்ட செயலாளர் மோகன் இந்த வீடியோவை வெளியிட்ட நிலையில் தற்போது அது பரபரப்பாக மாறியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு திருச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இளவரசன், தற்போது பள்ளி வளாகத்தில் காவலர் மது அருந்திய வீடியோ வைரலான நிலையில் தற்போது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அமைச்சர் தொகுதி என்பதால் நடவடிக்கை எடுக்க காவல்துறை பயப்படுகிறதா? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட காட்டூர் ஆதிதிராவிடர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அதாவது அந்த ஆதிதிராவிடர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்துல பக்கத்துல இருக்கிற அரசு மதுபானத்துல இருந்து மதுபானங்களை வாங்கி கொண்டு வந்து இளைஞர்கள் மற்றும் ஏராளமானோர் அடிக்கடி வந்து அந்த விளையாட்டு மைதானத்துல மது அருந்துவதாக தொடர்ந்து வந்து அந்த பகுதியில் இருக்கிற மாணவர் சங்கத்தினர் மற்றும் மாணவ அமைப்பினர் வந்து புகார் அளித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு வந்து அங்கு ஒரு சிலர் மது அருந்துவதாக அந்த விடுதி மாணவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற இந்திய மாணவர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மோகன் அந்த பகுதியில் நடந்த சம்பவங்களை வீடியோ எடுத்துள்ளார். அந்த வீடியோவில் வந்து காவலர் ஒருவருடன் அப்பகுதி இளைஞர்கள் சிலர் வந்து மது அருந்தும் காட்சி வெளியாகியுள்ளது. இந்த நிலையில வந்து நேற்று இரவு நடந்ததை குறித்து வந்து இந்திய மாணவர் சங்கத்தின் செயலாளர் மோகன் வந்து புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் வந்து ஆசிரியர்களுக்கு மற்றும் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலையில வந்து என்பதுதான் இந்த மாணவர் சங்கத்தினுடைய குற்றச்சாட்டாக உள்ளது. இது குறித்து வந்து நம்ம திருச்சி மாவட்ட காவல்துறையிடம் வந்து விளக்கம் கேட்டபோது தற்பொழுது அவர்கள் கூறியுள்ளது வந்து அந்த காவல்துறையுடன் இளைஞர்கள் வந்து மது அருந்தி உள்ளனர். ஆனால் ஒரு காவல்துறையினர் வந்து ஒரு மது அருந்த அந்த நிலையிலும் அவர் மேல் தற்பொழுது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திருச்சி மாவட்ட எஸ்பி செல்வநாகரத்தினம் வந்து தகவல் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருந்த போதிலும் இது போன்று தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து விளையாட்டு மைதானத்தில் மது அருந்து செயல் நடந்து கொண்டிருப்பதை புதிய முறையில் போர்க்கால அடிப்படையில் அதை தொடர்ந்து மது அருந்து கூலமாக மாறுவதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் மாணவர்களையும் அப்பகுதியின் பொதுமக்களின் கருத்தாக உள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.